ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் அஜித் சாருக்கு விஜய் மேலே பொறாம, அவரை மறைமுகமாக தாக்கி பேசியிருக்காரு அப்படின்னு அந்த இன்டர்வியூவில் சொன்னது நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் செம்ம சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. இப்போ நம்ம தல அஜித் சார் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூ வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. ரொம்ப மெச்சூரிட்டியாக செம்மையான பதிலை சொல்லியிருந்தாரு நம்ம தல அஜித் சார் அந்த இன்டர்வியூவில். அதில் மெயினாக கேட்கப்பட்ட கேள்வி, கரூர் இன்சிடென்ட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கரூர் இன்சிடென்ட் ஒரு நபரை மட்டும் நம்ம சொல்லக்கூடாது, அதுல எல்லாருக்குமே பங்கு உண்டு. எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு, ஊடகங்களுக்கு இருக்கு. ஏன்னா அதுக்கு எல்லாருமே தான் பங்கு ஏற்றுக்கணும், எல்லாருமே தான் காரணம். அதுல நம்ம ஒரு தனிப்பட்ட நபரை மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தெளிவா பேசினாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இதுவே கிரிக்கெட் போட்டி நடக்குது, அப்போ அந்த போட்டியில இந்த மாதிரி சேதம் ஏதாவது ஏற்படுதா? இல்ல இல்ல. ஆனா சினிமாவை பொறுத்த வரைக்கும் முதல் காட்சி இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா இதுல தான் அதிகமா ஏற்படுது, இதுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் இந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அஜித் அவர்கள் ஏன் சினிமா துறையை மட்டும் இப்படி பேசுறாரு? அவர் சினிமா துறையை எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருக்காரு. ஏன் இவர் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறாவது படத்தை அப்பயே இப்ப சொல்லியிருக்கலாம்ல, இப்ப அறுபத்தி நாலாவது படம் வருது, இப்ப ஏன் சொல்லணும்? இவருக்கு இப்ப சொல்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இவர் தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா நம்ம யாருக்குமே தெரியல. நம்ம தல அஜித் சார் அப்பவே ரசிகர் மன்றத்தை கலைச்சி இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்க ஃபேமிலியை பாருங்க, படத்தை பார்த்துட்டீங்கன்னா அதோட விட்டுருங்க, அதுக்காக யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவா அப்பவே சொன்னாரு. பட் அதை கூட தெரியாம இந்த வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் இதையே ஐம்பத்தஞ்சாவது படத்தை போய் சொல்லல, அப்ப சொல்லியிருந்தா இவரோட ஃபேன்ஸ் விட்டுட்டு போயிருப்பாங்க, இவரோட படம் ஓடாதா அப்படின்ற பயத்துல தான் சொன்னாரா அப்படின்ற மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இதை கூட ஒத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் இவர் கூடவே போட்டி போட்டு வந்தவர் தான். இப்ப அவர் இன்னொரு துறையில போயிட்டு பெரிய கூட்டத்தை காமிக்கிறாரு, பெரிய அளவு சக்சஸை காமிக்கிறாரு. இதை பார்த்து அஜித் சார் அவர்களுக்கு போட்டி பொறாம இருக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ரொம்ப முட்டாள்தனமான பதில ஒன்று சொல்லியிருக்காரு. இதுதான் ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப காமெடியா நினைச்சு சிரிக்கிறாங்க. அட பாவி, அஜித் சார் அந்த மாதிரி நினைக்கிற ஆளே இல்லடா. இப்ப நடந்த கூட்டத்தை கூட அஜித் ஃபேன்ஸ் ஆல்சோ போயிட்டு செம்மையா சப்போர்ட் பண்ணாங்க. இது கூட தெரியாத இந்த மாதிரி ஆளுங்க நம்ம ரெண்டு ஃபேன்ஸ் மத்தியில ஒரு கலவரத்தையே உண்டு பண்ண பாக்குறாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வலைப்பேச்சு அந்தணன் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்பஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.